நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான chicken pasta. அது வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கூட இந்த மாதிரி ஒரு பாஸ்தா வந்து சாப்பிட முடியாது. அதுக்கு முதல்ல மூணு தக்காளி எடுத்துக்கலாம். நல்லா வேக வைக்கணும். அதனோட தோல் எடுத்துடணும். இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாஸ்தாவுக்கு வந்து பேஸாக இருக்க போது இந்த தோல் எடுத்துகிட்டு மிடில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ இது மாதிரி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம் தோலை. ஸோ இப்படி தோல் எடுத்ததுக்கப்புறம் நம்ம மிடில் பார்ட்டையும் எடுக்கிறோன்னா அது வந்து ஹார்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே எல்லா தக்காளியும் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம், இல்லைனா அப்படியே அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயும் உப்பும் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாஸ்தா நான் ஒரு கப் எடுத்து எடுத்திருக்கேன். இது ஒன்றரை கப் போட்டாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். இது வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வேகணும். ரொம்ப ஓவராக வந்து கொழைய விட்டோம் அப்படின்னா பாஸ்தாவோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதை முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். லைட்டாக கடிக்கும்போது கடிக்கிற அளவுக்கு இருக்கணும். ஸோ கொள்ள கொள்ளன்னு இருக்கக்கூடாது. இப்போ தண்ணியை வடிச்சிட்டோம். நீங்கள் எந்த பாஸ்தா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷேப் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் இது நல்லாயிருக்கும். இப்போது நான் சின்ன பூண்டும் வெங்காயம் ஒன்று வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் எடுத்துகிட்டு. பாஸ்தாலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போடக்கூடாது. குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா தான் ஃப்ளேவர் வரும். இன்னொரு விஷயம், ஸோ ஈஸியாக ஜீரணம் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லது இந்த பூண்டு. நீங்கள் பூண்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிங்கன்னா பாஸ்தா நல்லா இருக்காது. ஸோ இது வந்து கண்டிப்பாக தேவையான ஒரு பொருள். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று, அது ஃபைனாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கேப்சிகம், உங்கள்கிட்ட கலர் கேப்சிகம் இருந்ததுனா கூட நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா மிக்ஸ் பண்ணி கூட கட் பண்ணலாம். இதில் போடுறதுக்கு உண்டான வெஜிடபிள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேப்சிகம் போடலாம், கேரட் போடலாம். பட் என்ன அப்படின்னா கேரட் போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கேப்சிகம் சேஞ்ச் பண்ணாத எந்த டேஸ்ட்டையுமே. இப்போது சிக்கன் சிக்கன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நீங்கள் இது மாதிரி சிசர் வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் சீக்கிரமாக வேகும். பாஸ்தாவோட சேர்ந்து வரும்போது நல்லா பிளெண்ட் ஆகி வரும்.
இப்போ வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பட்டர் இதை போட்டுட்டு சிக்கன் பீஸை நம்ம போடுவோம். ஸோ இப்படி போட்டுட்டு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம், மேக்ஸிமமே ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டீங்கன்னா. முக்கியமான விஷயம், போனோடு வாங்காதீங்க. இதுக்கு போன்லெஸ் சிக்கன் நல்லது. இது ஹை ப்ரோட்டீன், இதனால தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் high protein breakfast இல்லை டின்னர்னு சொல்லலாம். இப்போது red chilli flakes, pizza seasoning இல்லை மிக்ஸ்டு ஹெர்ப் சீசனிங், அப்புறம் பெப்ரிக்கா பவுடர், Pepper powder, மிளகாய்த்தூள். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கணும். நான் இந்தியன் ஸ்டைல்னு சொன்னதுக்கான ரீசன் அந்த மிளகாத்தூள் மட்டும்தான். பெப்ரிக்கா பவுடர் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இதெல்லாம் போட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்க்கணும், அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம். ஸோ பாருங்கள், அப்பப்போ எடுத்துகிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஓரளவுக்கு அந்த கோல்டன் ப்ரௌன் மாதிரி வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இன்கேஸ் சிக்கன் பிடிக்காதவங்க பன்னீர் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னீரை க்யூப் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இந்த ஸ்டேஜ் ரொம்ப பர்ஃபெக்டானது. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்து தனியாக வச்சிடணும். ஆனால் இது தனியாக சாப்பிடும்போதே சூப்பராக இருக்கும். அடுத்தது பட்டர் போட்டுட்டு பூண்டு, வெங்காயம், கேப்சிகம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். நான் சொன்ன மாதிரியே கிறிஸ்பியாக வதக்கணும். அப்படிங்கும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு தான் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ப்ராசஸிங் கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி தெரியலாம், பட் செய்யும்போது ரொம்ப சிம்பிள் தான். ஸோ கேப்சிகத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், pizza seasoning, paprika powder, pepper powder, salt இது எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம் முன்னாடியே ஆட் பண்ணியிருக்கீங்க, இப்போ ஏன் வந்து திரும்ப ஆட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த வெஜிடபிள்லேயும் எல்லா ஃப்ளேவரும் இறங்கும். நம்ம ரொம்ப போட போகிறது கிடையாது, எல்லாமே ஒரு அரை டீஸ்பூன் அவ்வளோதான் போட போகிறோம். ஸோ அதனால் ஓவராக எந்த ஒரு மசாலாவுமே டாமினேட் பண்ணாது. இதில் தண்ணியெல்லாம் ஊற்றி வதக்கிடாதீங்க. இப்போ எல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா தக்காளி பியூரி, அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ். ஸோ அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா கொஞ்சம் மட்டும் நம்ம தண்ணியை ஊற்ற போகிறோம். ஸோ அப்படி தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும். ஸோ இந்த பாஸ்தாவுக்கு வந்து ஒரு பேஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா பாஸ்தாவோடையும் இந்த சாஸ் வந்து மிக்ஸ் ஆகணும். அதுக்காக சேம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதே வந்து மசாலா, உப்பு. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே பச்சை வாசனை எல்லாமே போயிடும். அப்போது தண்ணியை ஊற்றி மூணு நிமிஷம் குக் பண்ணணும். ஸோ மேக்ஸிமம் இந்த பாஸ்தா செய்கிறதுக்கு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான்.
ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மசாலாவை மாற்றி நீங்கள் போட்டு பார்க்கலாம். இப்போது வேக வச்ச பாஸ்தா. ஸோ இந்த வேக வச்ச பாஸ்தா போடுற போ போடும்போது கொஞ்சம் தண்ணி இருக்கணும். அந்த சாஸ் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டொமேட்டோவெல்லாம் சாஸ் எல்லாம் உள்ளே இறங்கும். இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நான் போடுறேன். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ நீங்கள் செய்யும்போது இதெல்லாமே செய்யாதீங்க. இன்கேஸ் நான் செய்யணும் ஆனால் எனக்கு ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா நோ ப்ராப்ளம், டைரெக்டாகவே நீங்கள் பண்ணுங்கள். இப்போது கேப்சிகம், அதுக்கப்புறம் சிக்கன் போடுவோம், அவ்வளோதான். இப்போது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். இதுவுமே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிடலாம் போதும். இதுக்கப்புறம் நான் ஃபைனலாக போட போகிறது சீஸ் போடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவர் பார்த்துட்டு நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுவேன். ஸோ அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லஞ்சாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா தண்ணி ஊற்ற வேணாம். மில்க் வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சு ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்ட் ஆகிடும். ஸோ இதே மாதிரி நிறையா ஈஸியான இன்ஸ்டண்ட்டான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும், அது வந்து டேஸ்ட்டாக இருக்கணும், நோ ஃபெயில் ரெசிபி, எதுவுமே தப்பாகாத ரெசிபி வேணும்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்கும். எல்லாமே சிம்பிளான வீடியோஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எல்லாமே step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.